<laughs> போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
இது வந்தாச்சு Pondy Marina.
இல்ல பயணம் பண்ணி டிக்கெட் வேணுமா?
ஜாயில நம்ம பார்க் இது இல்லை, இது உள்ளதான், இதுதான் இதுதான் பீச்சு.
இல்லப்பா.
அந்த சைடில் பீச் ஃபுல்லாக, இந்த சைடு எல்லாம் நிறைய கடைங்க. லைட் ஹவுஸ் பாருங்க, light house Marina light house. இந்த சைடு பீச்சு, ஆ ஃபுல்லாக பீச்சு, ஃபுல்லாக கடைங்க. கரெக்டாக இந்த வீடியோ எடுக்கும்போது ஒரு புன்னகை பூவே அந்த சாங் போட்டாங்க. கண்டிப்பாக நம்ம போட்டோம்னா பேக்ரவுண்டில் மியூசிக் போயிட்டுருக்கு, காப்பிரைட் கொடுப்பாங்க. ஸோ வந்து அதை நான் அதனால வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம டர்க்கிஷ் ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்காக சிஸ்டரையும் பையனும் போயிருந்தாங்க. ஸோ அந்த ஐஸ்கிரீமோட இதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நல்லா இருந்துச்சு அது. நான் ஏன் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன்னா பேக்ரவுண்டில் மியூசிக்லாம் போயிட்டுருக்கு. ஸோ அந்த மியூசிக்கில் நம்மளுக்கு காப்பிரைட் கொடுத்துருவாங்க. அதுக்காக தான் அதுக்காக நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். இது நல்லா ஒரு ஃபன்னியாக இருந்துச்சு. நிறைய பேர் இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் ரேட் பார்த்தீங்கன்னா hundred rupees per per person, ஒரு ஆளுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ். ஸோ க கவியும் சஞ்சித்தும் இதை நல்லா என்ஜாய் பண்ணாங்க பண்ணாங்க நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். நல்லா இருந்துச்சு இது. இந்த டாஸ்க்கு டாஸ்க் மீன்ஸ் ஏதாச்சும் அவங்க பண்ணுற அந்த இது நல்லா இருந்துச்சு ஃபன்னியாக. ஸோ இது நிறைய பேர் வந்து அங்கே ட்ரை பண்ணி ஜாலியாக ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ சஞ்சித் நெக்ஸ்ட்டு போனால் பயந்தான் ஃபஸ்ட்டு, நான் போகலாமா சித்தி மட்டும் போட்டோம் அப்படின்னு சொன்னால், இல்லை நீயும் போடா போய் பாரு, ஒன்றும் பயப்பட மாட்டாங்க, பயப்படாத போய் பண்ணு அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் தான் போனான். ஸோ அதுக்கப்புறம் அவன் பண்ணிவிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு வந்தார் சார். அதுக்கப்புறம் பசங்க எல்லாம் கொஞ்சம் கேம்ஸில் விளாட்னாங்க. ஸோ அதை அடுத்தடுத்து பார்த்துட்டு இருப்பீங்க. அப்படியே இதெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்ச நேரம் விளையாடிட்டு அதுக்கப்புறமா சுற்றி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபுட் கோர்ட் எல்லா கடையுமே இருக்குது. ஐஸ்கிரீம்ஸ்லேருந்து பசங்க கிட்ஸ் ப்ளே விளா ப்ளே கிரவுண்ட்ஸ்லேருந்து விளையாடுறது, அதுக்கப்புறம் அவங்களோட டாய்ஸு, அசசரிஸு, அதுக்கப்புறம் கிரில் கிரில் ஃபேக்ட்ரி, அதுக்கப்புறம் Schezwan sorry shawarma, Schezwan rice, என்னென்ன ஐட்டம்ஸ் வேணுமோ வெஜ்ஜு நான்வெஜ் எல்லா ஷாப்ஸுமே உள்ளே இருக்குது. ஸோ நாங்கள் போன டைம் வந்து கொஞ்சம் பார் ஆகிடுச்சு. அதாச்சும் நைன் ஓ கிளாக் மேலே ஆகிடுச்சு இல்லையா, nine o'clock ten o'clock வரைக்கும் அங்கே தான் இருந்தோம் நாங்கள். ஸோ டைம் ரொம்ப ஆகிடுச்சு. அதனால கொஞ்சம் கிரில்லாம் அங்கே காலி ஆகிடுச்சு, ஷவர்மாவும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணோம்னா அங்கே ஒரு கிரில் ஃபேக்ட்ரின்னு ஒன்று இருந்துச்சு. அங்கே போயிட்டு ஏதோ சிக்கன் ஏதோ வாங்கி சாப்பிட்டோம் சம்திங். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பசங்க கொஞ்சம் விளையாடல வைக்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் போயிட்டு விளையாடல வச்சோம். அதாச்சும் நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன்னா அதாச்சும் பேக்ரவுண்ட் வாய்ஸில் வந்து பாட்டு போயிட்டுருக்கு. ஸோ அதனால தான் நான் அங்கே இத்தனைக்கும் நான் பேசினேன், அந்த பேசியிருந்ததை தாண்டி மியூசிக் பாட்டு கேட்டுகிட்டே இருக்குது. அதனால தான் இப்போ வாய்ஸ் ஓவர் கொடுக்குற மாதிரி ஆகிடுச்சு. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பாரிஸ்க்கு வந்துட்டோம். அதுக்குள்ளே அப்படின்னு சும்மா நம்மளே சொல்லிக்க வேண்டியதாக, பாரிஸ்லாம் கிடையாது, அதே பாண்டி மெரினா தான். சூப்பராக இருந்துச்சு. அந்த பாரிஸ்க்கு அந்த அந்த ஈஃபில் டவர் உங்களுக்கு காமிக்கிறேன், அந்த பாரிஸ் ஈஃபில் டவர் உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ அது மேலே கூட உட்காந்து சாப்பிட்றாங்க. அது எப்படின்னு தெரியல, அது எப்படின்னு பே பண்ணிட்டு போகணுமா இல்லை எப்படின்னு அது தெரியல. ஸோ அதுக்கப்புறம் அதுவும் நான் உங்களுக்கு ஃபுல்லாக அது கவர் பண்ணியிருப்பேன், அதுவும் காமிக்கிறேன். இங்கே வந்து இந்த கேம் அந்த கார் ரேஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஆளுக்கு நூறுரூவா. பவிஷ்கா சின்ன பொண்ணுன்றதுனால சஞ்சித் கூட உட்கார வச்சுட்டாங்க. அதனால் ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வாங்கினாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் விளையாடிட்டு இதெல்லாம் நல்லா ப்ளே பண்ணாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடிட்டு அதுக்கப்புறமா பவிஷ்கா வந்து ஒரு ஹார்ஸ் ரைடு ஒன்று போனோம். ஹார்ஸ் ரைடு மீன்ஸ் அது நிஜமான ஹார்ஸ் இல்லை, அது ப்ளே அந்த இது சொல்லுவாங்க ராட்டினம் ராட்டினம் மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அதில் போயிருந்தா. ஸோ அதில் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து நாங்கள் கிளம்பி அப்படியே ஃபுல்லாக க எல்லா கடையும் சுற்றி பார்த்துட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். அதெல்லாம் அப்படியே அப்படியே வரும். அப்படியே வீடியோஸை பாருங்கள், நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ இது பாண்டி மெரினா. எப்போவுமே நாங்கள் போகணுன்னா ராக் பீச் தான் போவோம். பாண்டிச்சேரி ராக் பீச் தான் எப்போ பார்த்தாலும் போவோம். ஸோ அதை டிஃப்ரெண்ட்டாக இந்த வாட்டி இப்படி ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு இங்கே வந்தோம். உள்ளே பார்த்தீங்கன்னா டாய் ட்ரெயின் கூட இருந்துச்சு. ட்ரெயினில் வந்து ஒரு ஆளுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு நினைக்கிறேன். சின்ன பசங்களுக்கு எவ்வளோன்னு தெரியல. ஸோ அதுவும் நல்லா இருந்துச்சு. அண்ட் ட்ரெயின் வந்து இந்த மெரினா பீச், அதாச்சும் பாண்டி மெரினா ஃபுல்லாக உள்ளே சுற்றி இட்டுன்னு வந்து விடுது. நிறைய ப்ளே ஸ்டேஷன் வச்சுருந்தாங்க. ஸோ இதுதான் வந்து அந்த பாரிஸ் ஈஃபில் டவர். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருந்துச்சு இது பார்க்கவே. நிறைய பேர் இது ம அங்கே தான் பக்கத்துலேயே ஃபுட் கோர்ட்டில் வச்சுருக்காங்க இல்லையா? ஸோ அங்கே நிறைய அங்கே நிறைய பேர் நல்லா நின்று ஃபோட்டோ எடுக்கிறது. அது பார்த்திங்கன்னா அது மேலே வந்து கீழேயும் மேலே உட்காந்து சாப்பிட்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் அங்கே வந்து பார்சல் வாங்கிட்டு வந்தோம். சிக்கன் பார்சல் வாங்கிட்டு பீச்சுக்கு வந்துட்டோம். ஸோ பீச்சில் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ரீல்ஸ்லாம் எடுத்தோம். எல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அங்கே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். அங்கே கொஞ்ச நேரம் டைம்லாம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நல்லா உட்காந்து சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் பீச்சில் கால் நனைச்சிட்டு வந்துட்டு. ஆனால் போலீஸ் போட்டுருக்காங்க. ரொம்ப நேரம் பீச் கிட்டலாம் போகக்கூடாது, விசில் அடிச்சுட்டே இருக்காங்க, நம்மளை கண்காணிச்சிட்டே தான் இருக்காங்க. ஸோ ரொம்ப எல்லாம் போகக்கூடாது. நல்லாயிருக்கு, நீட்டாக இருந்துச்சு. பீச் பார்க்கறதுனால நீட்டாக இருக்குது. ஸோ இது வந்து நாங்கள் தங்கி இந்த ரூம்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டருக்குள்ளே தான் அந்த பீச் இருந்துச்சு. நல்லா இருந்தது. அப்படியே அங்கேருந்து கொஞ்சம் ஸ்ட்ரைட், இது வந்து உள்ளே கட்டாயிடுது, ஒரு லெஃப்ட் கட்டாகி உள்ளே வருது சிக்னலில். அதுவே நம்ம ஸ்ட்ரைட்டாக போனால் ராக் பீச்சுக்கு போய்க்கலாம். ஸோ நாங்கள் பீச்சில் நைட்டு வந்துட்டு மறுநாள் நாங்கள் எங்கே போகணுன்றது அப்கமிங்கில் பார்த்து வருவீங்க. அங்கே தான் காஃபி குடிச்சோம். இப்போ பாரம்பரியம் கருப்பட்டி, பாரம்பரியம் கருப்பட்டியில் காஃபி குடிச்சிட்டு இப்போ வந்து திருவந்திபுரம் கோயிலுக்கு ஷார்ட் ரூட் சொன்னாங்க. இப்படி போயிட்டா நம்மளுக்கு ஒரு பைப் ரோடு கட்டாகுமா லிங்க், அது ரோடு கட்டாக இருந்துச்சுன்னா அது உள்ளே போயிட்டு போனோம்னா பிரிட்ஜு வருமா. அந்த பிரிட்ஜு கீழே போனோம்னா நம்ம ஸ்ட்ரைட்டாக மலை மேலேயே போயிடலாமா அந்த கோயிலுக்கு. அந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஒரு மலை கோயில் தான், படி ஏறியும் போவாங்க. ஸோ இப்படி போனால் மலை மேலேயே போயிடலான்றாங்க. சார் நம்ம அந்த ரூட்டு தான் போக போகிறோம்.
ஆமா, ப்ளூடூத் ஆன் பண்ணுங்க.
திருவந்திபுரம் கோயில் தேர் நிற்கிது பாருங்க, கோயிலோட தேர். ஆ
அம்மா, நீ சொன்னிய இந்த பாடிக்கு பேண்டனா பேன பொம்மை அந்த
ம் அந்த கோயிலில் பேனா வாங்கி கொடுத்தா சரி வாங்குவாங்க.
அப்படியா?
நம்மளுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் இருக்கார், திருவந்திபுரம் பெருமாள். மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஹரிகிரிவர். ஹரிகிரிவர் தான் வந்து படிப்புக்கு, பசங்க படிப்புக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இதுன்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கண்ணன் பகவதி சேனலில் பார்த்து அந்த கோயில் அவங்க சொன்னாங்க, அவங்க பொண்ணை கூப்பிட்டு போகணுன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அந்த கோயில் தான் இப்போ நாங்கள் போயிட்டுருக்கோம். போகிற வழியில் பார்த்தோம்னா நம்ம நான் கீழே வந்து தேங்காய் செட்டுலாம் வாங்கினேன். அது இல்லாமல் வந்து நம்ம பசங்களுக்கு தேவைப்பட பண்ண நோட்டு ரெண்டு, பேனா, தேன் கொடுக்குறாங்க. தேன், கற்கண்டு, முந்திரி கொடுக்குறாங்க. ஸோ அதெல்லாம் நமக்கு அர்ச்சனை பண்ணி நம்ம கையிலே கொடுத்துருவாங்களாம். ஸோ அந்த தேனில் வந்து அவங்க துளசி தீர்த்தை ஊற்றி நம்மகிட்ட கொடுத்துட்டாங்கன்னா டெய்லி நம்ம ஸ்கூலுக்கு போகும்போது பசங்களுக்கு நாக்கில் வச்சு அனுப்பணும் வச்சு அனுப்பணுமா. ஸோ அதை வச்சு அனுப்பும்போது நம்ம ஒரு ஐதீகம், பசங்க நல்லா படிப்பாங்க, நம்பிக்கை இருக்கிறவங்கன்னு ஒரு ஐதீகம். ஸோ அதனால வந்து இந்த கோயிலுக்கு நாங்கள் வந்திருக்கோம். நாங்கள் கோயில் உள்ளே போயிட்டு வந்து அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதான் நாங்கள் போயிட்டுருக்குறோம். அந்த திருவந்தி பெருமாள் கோயில் மேலே வந்துட்டோம்னா அங்கேருந்து நாலு லெஃப்ட் கட் பண்ணோம்னா நம்ம கோயில் வந்துடுது. மலை மேலே தான் போயிட்டுருக்கோம் இப்போ நம்ம. ஒத்தடி பாதை மாதிரி இருக்குது. படிக்கட்டு வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு படிக்கட்டு, நூறு படிக்கட்டு கிட்ட சொல்கிறாங்க. நாங்கள் படிக்கட்டில் ஏறல, இப்படி அப்படி வந்துடலாம்னு சொல்லிட்டு வந்துட்டோம். கேக்டஸ் செடி வரும்போது இங்கே நின்று ஃபோட்டோ எடுக்கலாம். ஃபுல்லாக அந்த கேக்டஸ் செடி பாருங்க. நம்ம மலை மேலே இருக்கும். ஃபுல்லாக மலை.
என்ன
இந்த கோயிலா? ஏ, ஏதோ திருமண மண்டபம்னு போட்டுக்குது. இங்கே போட்டுருக்கு பாருங்க, ஹயகிரீவர் டெம்பிள் அப்படி போட்டுருக்கு. நம்ம உள்ளே போகணுமா, அந்த கேட்டுக்குள்ளே போனால் கோவில்.
ஒரு ஸ்லோகம் ஒன்று இருக்குது. ஸோ அந்த ஸ்லோகம் சொல்லும் போது நம்மளுக்கு வந்து அந்த படிப்போட ஞானம் அதிகமாகும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த ஸ்லோகம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஞானானந்த மயதேவம் நீர்மல ஸ்வடிகிரீதம் ஆதாரம் ஸ்வர்வ வித்யானாம் ஹைக்ரீவம் ஹுபஸ்மஹே. இந்த ஸ்லோகம் நம்ம பசங்களுக்கு காலையில் சொல்ல சொல்ல, ஸோ அவங்க ஸ்கூலுக்கு போகும்போது சொல்லலாம், இல்லை நைட்டில் படுக்கும்போது தூங்கும்போது சொல்லலாம். இந்த ஸ்லோகம் சொல்ல சொல்ல அவங்களுக்கு அந்த தமிழ் உச்சரிப்பு அதிகம் வரும். அது இல்லாமல் நம்ம படிக்கிறதுக்கான அந்த மந்திரம் அது. ஸோ அது கோயிலில் அந்த ஐயரும் நம்மளுக்கு சொல்லி கொடுத்தாங்க. சஞ்சித் பவிஷ்கா உக்காந்து அங்கே ஒரு இது மாதிரி பண்ணாங்க, பூஜை மாதிரி ஒருத்தர் ஐயர் வந்து உட்கார வச்சு அவங்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்தாரு. அவங்க நோட்டில் நம்ம என்ன எழுதணுமோ எழுதிட்டு வரலாம். ஸோ அதெல்லாம் அப்கமிங்கில் அப்படியே பார்ப்பீங்க. இந்த ஸ்லோகம் கண்டிப்பாக சொல்லுங்கள். நம்ம யாருக்கா தானம் பண்ணணும்னா கோயிலுக்கு போ உள்ளே போய் சாமியை பார்க்கறதுக்கு முன்னாடி தானம் பண்ணிட்டு தான் உள்ளே போகணும் போல். அங்கே நிறைய பேர் அப்படி தான் சொன்னாங்க. நாங்களும் இங்கே யாருக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்துட்டு நாங்கள் உள்ளே போயிட்டோம். உள்ளே போயிட்டு சாமி தரிசனம்லாம் பண்ணோம். சாமியெல்லாம் கும்பிட்டோம். நாங்கள் சாமிக்கு எதாவது வாங்கிட்டு போனோம். ரெண்டு நோட்டு, ரெண்டு பேனா, ரெண்டு பசங்களுக்கும் வாங்கிட்டு போனோம். ஒரு ஏலக்காய் மாலை, தேன் பாட்டில், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துளசி மாலை.
இதெல்லாம் வாங்கிட்டு போயிருந்தோம். ஸோ இதெல்லாம் நம்ம ஹயக்ரீவர் முன்னாடி வச்சு நம்மளுக்கு கொடுப்பாங்க. அதை வச்சு வாங்கினதுக்கப்புறமா நம்ம வெளியில் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஐயர் வெளில உட்காந்துருக்காரு. ரெண்டு பசங்களையும் உட்கார வச்சு நம்மளோட ராசி நட்சத்திரம்லாம் சொன்னோம், எல்லாம் இது பண்ணிவிட்டு எல்லாம் கேட்குறாங்க.
வந்து தொட்டு கும்பிட்டு சந்து
நம்ம எல்லாம் சொன்னோம்னா எல்லாம் நான் உட்கார வச்சு சொல்லி பசங்களை எழுத சொல்கிறாரு, ஒரு ஸ்லோகம் சொல்லி தராரு உட்கார வச்சு. அதுக்கப்புறம் நம்மளால் முடிஞ்ச தரிசனம் அவங்க கொடுத்துட்டு வெளில வந்துட்டா முடிஞ்சது.
போதண்டா, வாடா வா வா. பார்த்து பார்த்து.
சும்மா மேலே மேலே லைனாக அடைக்கும்.
ம் கால் காலில் குத்திருப்பாரு கிட்ட நம்ம கல்லி எங்கிட்ட வந்துப்புற காட்டுமா நடக்கிறோம். அப்படியே ஒன்றா வைங்க, ஒன்றா வைங்க. இங்கே எத்தனை
திருவண்ணாமலையில் அடக்கிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் இங்கே ஹைகிரிவரில் இப்போ மறுபடியும் கல் வைக்கணும்.
கிட்ட ஒன்று எடுத்து வைக்கி. கீழே வை, கீழே வை.
தள்ளிடாதீங்க, வச்சு விட்டு. ம்
வெரி குட்.
அப்படியே அப்படின்னு ஃபோட்டோ. ஆ எடுக்காதடா, எடுக்காத, எடுக்கக்கூடாது, வச்சுக்கிறாங்க வா.
நில்லு சாமி. ஏன் அதை எடுக்கக்கூடாது, அது ஒருத்தர் வச்சிருக்காங்க. வா வச்சுக்க, நில்லு அப்பாண்டா வா.
இதான் அந்த ஹயக்ரீவர் கோயில் மலை மேலே இருக்குது. கீழே வந்து பெருமாள் இருக்கார். நம்ம கீழே போயிட்டு ஹயக்ரீவரை பார்த்துட்டு கீழே பெருமாள் போய் பார்ப்போம். கோயிலை சுற்றிட்டு போகிற வழி உள்ளேருந்து வெளில வந்து கோயிலை விட்டு சுற்றிட்டு போயிட்டு வரலாம்.
கீழே திருவந்திபுரம் பெருமாள் இருக்கார். ஸோ பெருமாளை கீழே தரிசனம் பண்ணிட்டு கூட மேலே வரலாம். ஆனால் ஹயக்ரீவரை பார்த்துட்டு கீழே போய் பெருமாளை பார்க்கணுன்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து மேலே பெருமாளை சாரி ஹயக்ரீவரை பார்த்துட்டு தான் கீழே போயிட்டு நாங்கள் பெருமாளை பார்த்தோம். இது ஃபெங்கல் புயல் வந்துச்சு இல்லையா, ஃபெஞ்சல் புயல் வரும்போது ரொம்ப அடி வாங்கச்சான் இந்த கோயிலெல்லாம் கூட. ரொம்ப மழை பெஞ்சு ரொம்ப இதுவாச்சான். ஸோ உள்ளே சொல்லிட்டு இருந்தாங்க அந்த புயலில் ரொம்ப இதுவாக இருந்துச்சுன்னு, இந்த கிராமம் ஃபுல்லாகவே ரொம்ப இதுவாகிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இந்த டேங்க்கு தான் நம்மளுக்கு அடையாளம்.
வேணாம் வேணாம் வேணாம்.
கோயிலுக்கு வந்தீங்கன்னா நம்ம மலை மேலே ஏறிட்டு வரும்போது கன்ஃபியூஸ் ஆகுது. சில பேர் கவனிக்க மாட்டீங்க, அப்படியே ஸ்ட்ரைட்டாக போயிடுவீங்க.
அங்கே போர்டு அம்புக்குறி போட்டு இருக்குது.
அங்கே அம்புக்குறி போட்டிருக்கோம். அதில் தண்ணி டேங்க்கு, தண்ணி டேங்க் தான் நம்மளுக்கு நல்ல மார்க்கு, லேண்ட்மார்க்கு. தண்ணி டேங்க் பக்கத்துலேயே ஒரு ரோட்டில் ரோடு வரும். அந்த ரோட்லேயே நம்ம டவுன் இறங்கி லெஃப்ட்டு நாலு லெஃப்ட்டு கட் பண்ணோம்னா நம்ம வந்து சேர்ந்துருவோம்.
எப்படியா? ஆ
கன்ஃபியூஸ்டாக இருக்குது நம்ம இது மலை மேலே வரும்போது.
என்னம்மா?
அந்த மலை மேலே வந்து வரும்போது கன்ஃபியூஸ்டாக இருக்குது, பார்த்து இது பண்ணுங்கள்.
கீரிப்பிள்ளை கீரிப்பிள்ளை.
அந்த அது வாய்க்கால் தண்ணி போகலன்னா த வாய்க்கால் அள்ளி விடலாம். ஒரு எப்படியும் ஒரு ஒரு வண்டி அள்ளி விடலாம். ஆ, அது அப்படி சொல்ல. ஆ.
வேணாம் வேணாம் வேணாம்.
கோயிலுக்கு வந்தீங்கன்னா நம்ம மலை மேலே ஏறிட்டு வரும்போது கன்ஃபியூஸ் ஆகுது. சில பேர் கவனிக்க மாட்டீங்க, அப்படியே ஸ்ட்ரைட்டாக போயிடுவீங்க.
அங்கே போர்டு அம்புக்குறி போட்டு இருக்குது.
அங்கே அம்புக்குறி போட்டிருக்கோம். அதில் தண்ணி டேங்க், தண்ணி டேங்க் தான் நம்மளுக்கு நல்ல மார்க்கு, லேண்ட்மார்க்கு. தண்ணி டேங்க் பக்கத்துலேயே ஒரு ரோட்டில் ரோடு வரும். அந்த ரோட்லேயே நம்ம டவுன் இறங்கி லெஃப்ட்டு நாலு லெஃப்ட்டு கட் பண்ணோம்னா நம்ம வந்து சேர்ந்துருவோம்.
எப்படியா? ஆ
கன்ஃபியூஸ்டாக இருக்குது நம்ம இது மலை மேலே வரும்போது.
என்னம்மா?
ஸோ அந்த மலை மேலே வந்து வரும்போது கன்ஃபியூஸ்டாக இருக்குது, பார்த்து இது பண்ணுங்கள்.
கீரிப்பிள்ளை கீரிப்பிள்ளை
மலை மலை வந்து சைடில் தண்ணி
ஆட்டோ போது
நல்லா இதுல கரையில் போய் நிற்கலாம் இல்லையா?
குளமா என்ன தெரியல, ஏரியா தெரில.
பாட்டி எடு நல்லா கட்டுங்க.
ஏறி ஏறி
மலை ஃபுல்லாக. இப்போ நம்ம மலை அடிவாரத்துக்கு வந்தாச்சு. மேலே போகும்போது கொஞ்சம் கன்ஃபியூஸாக கன்ஃபியூஸ்டாக தான் இருக்குது, குழப்பமாக இருக்குது.
Stay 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 ஸ்டே ஸ்டே
போகும்போது நீங்கள் பார்த்து தான் போகணும்.
லெஃப்ட்டு எப்படி திரும்பினாலும் லெஃப்ட்டு, வரும்போது லெஃப்ட் எடுக்கணும்.
எப்படி திரும்பினா லெஃப்ட்டில் வந்துடணும். வரும்போது லெஃப்ட்டு, போகும்போது லெஃப்ட். நாலு லெஃப்ட்டு திரும்பினா கோயில் ஹைகிரிவர்.
ரைட் ரைட்டு எத்திங்க
ஸ்ட்ரைட்டா.
ஐயோ அது மேலேருந்து அப்படி வேற எங்கேயும் ஊர்லாம் போகுது. நம்ம ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருக்குது. அப்படியே போனோம்னா பண்ருட்டி வரும்னு நினைக்கிறேன்.
தம்பி. யார் போண்டா மாதிரி இருக்கிறாப்புல?
எங்கம்மா அந்த கள்ளிமுள்ளு செடிலாம்?
ஏ அதில் அங்கேயே போயிடுச்சுடா. கீழே பெருமாள்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு இப்போ நாங்கள் கிளம்பிட்டு படிப்பு விஷயத்துக்காக நான் கோயில் அது நம்ம ஹரி ஹரிகிரிவர் கோயில் வந்து செங்கல்பட்டு மாவட்டத்திலே ஒரு கோயில் இருக்குது. அது அந்த சைடில் ஒரு கோயில் இருக்குது சாப்பிட்றதுக்கு. பாண்டிச்சேரி காலேஜ் பிரியாணி ஆம்பியன்ஸ்லாம் நல்லா இருக்குது, காமிக்கிறேன்.